அன்பான மக்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி வந்து நம்ம மாடித்தோட்ட பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இருக்க இருக்க வெயிலுடைய தாக்கம் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சுங்க. பனிக்காலம் க முடிஞ்சிருச்சு, வெயில் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. இந்த வெயில் காலத்தில் நம்ம செ செடிகளை பாதுகாக்க சில வழிமுறைகளை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன், கேளுங்க. ரெண்டு வேளையும் கரெக்டாக தண்ணி கொடுத்துடணுங்க. மதியம் ஒரு முறை இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விடலாங்க. இந்த காலத்தில் குளிர்ச்சியான நீர் உரங்கள் பயன்படுத்தணும். அதை பற்றி தனி வீடியோவே நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக மல்ச்சிங் மூடாக்கு கண்டிப்பாக போடணுங்க. அதை பற்றி எதெல்லாம் வச்சு மூடாக்கு போடலாங்கிறதையும் நான் தனி வீடியோ கொடுக்குறேங்க. வெயில் தாங்கி வளரக்கூடிய செடிகளை நேரடியான வெயிலில் வச்சிடலாங்க. கொஞ்சம் சின்ன சின்ன தொட்டிகளை பெரிய தொட்டிகளுக்கு கீழே நிழலாக வச்சிடலாங்க. கவாத்து பண்ணும்போதோ பூக்கள் பறிக்கும் போதோ கொஞ்சம் கிராஸாக கட் பண்ணணும். கட் பண்ண இடத்துல இதுமாரி ஆலுவேராவை கூட நம்ம சொருகி வைக்கலாங்க. வெப்பம் தரக்கூடிய இந்த ஆட்டு சாணம், மாட்டு சாணம் இந்த மாதிரி உரங்களை கொஞ்சம் பயன்படுத்துகிறத கொஞ்சம் தவிர்த்துக்கணுங்க. இன்னும் சில பராமரிப்புகளை நான் அடுத்தடுத்த பதிவுகளை உங்கள் கூட பகிர்றேங்க. நன்றி, வணக்கம்.